வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் நேருமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவு முருகரை வழிபாடு செய்தது பிறகு எனக்கு என்னவோ தெரியல, பாலாம்பிகையுடைய தரிசனம் வந்து எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. பாலாம்பிகை தாயாரை வந்து வணங்க சொல்ற மாதிரி எனக்கு முருகர் சொல்றாரா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்களே, அதற்கான பதிலும் அதோட என்னுடைய குழந்தை வந்து என்னோட சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சரியா படிக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ தாய்மார்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க இல்லையா? உங்க எல்லாருக்கும் பதில் சொல்ற விதமா இன்றைய வீடியோ பதிவானது இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புதுசா பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நாம இப்போ வேல்மாறல் பூஜை வந்து இந்த கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி இல்லை, எல்லா கஷ்டத்துக்காகவுமே சொல்லி இப்போ வந்து வேல்மாறல் பூஜை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, உடம்பு நோய் பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தீர்வு தரக்கூடிய வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேல்மாறல் பூஜை வந்து எல்லாரும் செய்துக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம அதுக்கான பலனும் வந்து இப்போ நம்ம அடைஞ்சிட்டு இருக்கோம்ல. அதில் முக்கியமான ஒரு வேண்டுதலாக எல்லா தாய்மார்களும் வைக்கிறது என்னன்னா, என்னுடைய குழந்தை என்னோட சொல் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறான். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சின்ன குழந்தை, அதாவது ஒன்றரை வயசு ரெண்டு வயசு பசங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப சேட்டை அதிகமாக இருக்குது, என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதாவது ரெண்டு குழந்தைங்களா இருக்காங்கன்னா ரொம்ப வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒத்துமையே கிடையாது எனக்கு, இதனாலேயே எனக்கு வந்து மன உளைச்சல் அதிகமாகுது, இதற்காகவே வந்து நான் வேல்மாறல் பூஜையை வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்து செய்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படி ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, என்னன்னா நான் இப்போ முருகரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னன்னே தெரியல, எனக்கு பால திரிபுர சுந்தரி அம்மாவோட தரிசனம் வந்து எனக்கு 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 என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. ஒரு ஃபோட்டோவாகவோ ஏதாவது ஒரு ஃபோனை எடுத்தேன்னா பாலாவோட முகம் வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து எனக்கு வந்து அம்மாவை வணங்க சொல்ற மாதிரியே எனக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் எனக்கு அப்படி இல்லை, முருகரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சகோதரி சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு நாள் வந்து ஒரு கனவு போல, அதை மதியான நேரம் சும்மா அப்படி கொஞ்ச நேரம் படுக்கும்போது ஒரு கனவு போல வருது. என்னன்னா இவங்க வந்து முருகன் கோவிலுக்கு போறாங்களாம், அது வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுறாங்களாம். அப்போ வந்து ஒரு குரல் மாதிரி ஒன்று கேட்குதா, என்னன்னா அங்க பக்கத்துல தானே என்னோட தங்கையோட கோவில் இருக்கு, நீ ஏன் அங்க போக மாட்டேங்கிற அப்படின்னு ஒரு குரல் வந்து வருதான். இவங்களுக்கு வந்து முழிச்சு எந்திரிச்சு பாக்குறாங்க, என்னடா இது, நம்ம முருகர் கோவிலுக்கு போனா என் தங்கையோட கோவிலுக்கு போன்ற ஒரு குரல் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மறுநாள் கோவிலுக்கு போயிருக்காங்க. அங்க போயிட்டு கொஞ்சம் தூரம் பக்கத்துல என்ன கோவில் இருக்குன்னு போய் பார்க்கலான்னு போனா பால திரிபுர சுந்தரி அம்மனுடைய கோவில் வந்து இருந்திருக்கு. அப்போ கனவுல வந்து சொன்னது யாரு? முருகப்பெருமானா? முருகப்பெருமானுடைய தங்கச்சி தான் பால திரிபுர சுந்தரியா, அதனாலதான் முருகர் வந்து நம்ம பாலாவை வணங்க சொல்றாரா இப்படின்ற கேள்விகள்லாம் வந்து அந்த சகோதரிக்கு வந்ததும் என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன், சிஸ்டர் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க எந்த காரணத்துக்காக முருகரை இப்ப வேண்டுறீங்களோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லக்கூடிய வகையில தான் முருகப்பெருமான் வந்து பால திரிபுர சுந்தரி அம்மாவை வந்து முருகப்பெருமான் வணங்க சொல்றாரு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க, இனிமே பாலாவையும் வந்து நீங்க சேர்த்து வணங்குங்க அப்படின்னு வந்து நான் சொன்னேன். இப்போ பால திரிபுர சுந்தரி அம்மா யாரு அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரும். ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்காது. அதாவது லலிதாம்பிகை தாயாருடைய அணிகலன்ல இருந்து வந்தவங்க தான் பால திரிபுர சுந்தரி. பண்டாசுரன் அப்படின்ற அசுரனை அழிக்க பிறந்தவங்க தான் பால திரிபுர சுந்தரி. இவங்கள வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் முருகருடைய தங்கை அப்படின்ற ஒரு பேரும் வந்து இவங்களுக்கு உண்டு. இவங்களை வழிபாடு நம்ம செய்யறோம் அப்படின்னும் போது கண்டிப்பா நம்ம வீட்டுல இருக்க பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதாவது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், வீட்டுல எந்த நேரமும் ஏதாவது ஒரு வகையில வந்து ஒரு சண்டை வந்து வீட்டுல இருந்துகிட்டே இருக்கு, மனசு வந்து நிம்மதியாவே இல்லை. அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், இல்ல மூன்றாவது ஒருத்தரால வந்து ஒரு பிரச்சனைன்னு ஒன்று உருவாகும். வீட்டுல கணவன் மனைவி என்னமோ சரியா இருப்பாங்க, ஆனா மூணாவது ஒருத்தருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டுல வந்து ஏதாவது பிரச்சனைகள் நடக்கலாம். இல்ல நம்ம குழந்தைங்களை நம்ம சொல் பேச்சு கேட்கவே மாட்டாங்க. இது மாதிரி வர பிரச்சனைகளுக்கு பாலாம்பிகையோட வழிபாடு வந்து அவ்வளோத்துக்குமே வந்து தீர்வு தரும். வீட்டுல வந்து எப்பவும் அமைதியான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவா இந்த பால திரிபுர சுந்தரி. எனக்கு இது சம்பந்தமாவே ரெண்டு மூணு சகோதரிகள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எனக்கு வந்து பாலாம்பிகையுடைய போட்டோஸ் வந்துட்டே இருக்கு, நான் வந்து வழிபாடு செய்யலாமா? இது வரைக்கும் நான் வந்து வழிபாடு செய்ததே இல்லை. அந்த அம்மாவை நான் எங்கேயாவது ஒரு முறை எப்பயாவது பார்ப்பேன், ஆனால் இப்போ வந்து தொடர்ந்து எனக்கு அந்த அம்மாவோட காட்சி கிடைக்கும் போது நான் வந்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தாங்க. தாராளமா வழிபாடு செய்யலாங்க. நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் அந்த வீடு வந்து ரொம்ப அழகா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை அழகா கொலுசு போட்டுட்டு நடந்தது அப்படின்னா வீடு முழுக்க அப்படியே மகாலட்சுமியே நடக்கிற மாதிரி இருக்குன்னு எவ்வளோ பேர் நம்ம வந்து சந்தோஷப்படுவோம் இல்லையா? அப்போ பெண் குழந்தைகள் இல்லாத வீட்டை அந்த குறையை தீர்க்க வந்தவ தான் இந்த பால திரிபுர சுந்தரி. அதனால நீங்க தாராளமா வழிபாடு செய்யலாம். இன்னொரு ஒரு சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, இதே போல என்கிட்ட கேட்குறாங்க, நான் வந்து நீங்க வழிபாடு செய்யுங்க அப்படின்னு. அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு. என்னன்னா, ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க போல இருக்குங்க. அந்த குழந்தை வந்து ரொம்ப அடம் பிடிக்குது, ஸ்கூலுக்கு வந்து போக மாட்டேங்குது. ரொம்ப சின்ன வயசுல இல்லை, ஓரளவுக்கு அஞ்சாறு வயசு ஆயிருச்சு, இப்போதான் வந்து ஸ்கூல்ல சேர்த்துருக்காங்க. குழந்தை ரொம்ப அடம் பிடிக்குது, அடிக்கவும் முடியல, எவ்வளோ அன்பா சொல்லி பார்த்துமே வந்து குழந்தை எடுத்துக்க மாட்டேங்குது. எனக்கு வந்து இதுவே எனக்கு பெரிய மன கஷ்டமா இருக்கு, எனக்கு இதுக்கு எதனா ஒரு தீர்வு இருக்கா, எந்த சாமியை நான் வணங்கணும் அப்படின்லாம் சொல்லி அவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்களே அதுக்கு பதில் சொல்லிட்டீங்க, இப்போ திடீர்னு எனக்கு வந்து பாலாவோட முகம் வந்து வந்துகிட்டே இருக்கு, வழிபாடு செய்ய சொல்லி அப்படின்னு நீங்களே சொன்னீங்கல்லம்மா. இப்போ நீங்க வேல்மாறல் பூஜை செய்துகிட்டு இருக்கீங்க. முருகப்பெருமான் தான் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய வகையில இந்த பாலாம்பிகையுடைய வழிபாடை செய்யுங்கன்றதுக்காக தான் ஒரு ஒரு விஷயம் மூலயமா உங்களுக்கு வந்து அறிவுறுத்திக்கிட்டே இருக்காரு. அதனால உங்களுடைய வேண்டுதல், உங்க குழந்தை வந்து நல்லபடியா சொல் பேச்சு கேட்கணும். அதுவும் குழந்தை அழாம ச சமத்தா ஸ்கூலுக்கு போனாலும் மிகப்பெரிய விஷயமா இருக்குல்லையா, இப்போ ரொம்ப அடம் பிடிக்கிறாங்கன்னும் போது அந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து பாலாம்பிகையுடைய தாயார்கிட்ட வேண்டுதலா வச்சு நீங்க வந்து வழிபாடு செய்து பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். குழந்தை ரொம்ப அடம் பிடிக்காம சமத்தா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதை எப்படி வழிபாடு செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்து போட்டோவாவோ சிலையாகவோ எதுவுமே இல்லைன்னும் போது நான் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னாங்க. பொதுவாகவே வந்து எந்த தெய்வமாக இருந்தாலும் சரிங்க, சிலையாக இருக்கணும் போட்டோவா இருக்கணும்ன்ற ஒரு அவசியமே இல்லை. அந்த தாயாருடைய பெயரை மட்டும் சொல்லி ஒரு தீபம் ஏத்துனால அந்த தீபச்சுடர்ல அம்மா வந்து காட்சி தருவா. அதனால பாலாம்பிகை தாயாரை நினைச்சு நீங்க ஒரு தீபம் ஏத்தி அது அம்மாவுக்கு வந்து பிரசாதமா பார்த்தீங்கன்னா சாக்லேட் வச்சு பாருங்க. சாக்லேட் வச்சு, ஏன்னா குழந்தையின் ரூபம் இல்லையாவ, ஒன்பது வயசு குழந்தைங்களுக்குள்ள என்னென்ன ஆசைலாம் படுவாங்க, சாக்லேட்டு, எள்ளுருண்டை, கல்லுருண்டை, இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாமே வைத்து நீங்க நெய்வேத்தியம் பண்ணலாம். அதையே வந்து அந்த குழந்தைக்கும் நீங்க வந்து சாப்பிட கொடுங்க. இந்த மாதிரி முறையில நீங்க வந்து வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க, கண்டிப்பா உங்க வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படின்னு அவங்களும் அதே போல பாலாம்பிகை பெயரை சொல்லி ஒரு தீபம் ஒன்று ஏற்றி சாக்லேட் வந்து நெய்வேத்தியமா வைத்து அந்த குழந்தைக்காக அவங்க வேண்டியிருக்கிறாங்க. இப்போ வந்து குழந்தை ரொம்ப ரொம்ப சமத்தா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இதுவே பெரிய ஒரு பாரம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்கு. அவங்க நேற்று தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியே சொன்னாங்க. அப்போதான் நினைச்சிட்டே இருந்தேன், நிறைய சகோதரிகள் வந்து எனக்கு ஃபோனில் சொல்லுவாங்க, என் குழந்தைங்க ரொம்ப சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க, ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி பெரிய பசங்களாயிட்டாலும் வந்து சரியா படிக்க மாட்றாங்க, கவனமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோனில் சொல்லுவாங்க. அப்போதான் நினைச்சேன் கண்டிப்பாக இது ஒரு பதிவாக கொடுக்கணும், நிறைய பேருக்கு இது வந்து பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நினச்சி தான் இன்றைய பதிவானதை நான் உங்களுக்கு தரேன். பாலாம்பிகை தாயாருடைய வழிபாடு அப்படின்னும் போது எல்லாரும் ரொம்ப ஆர்வத்தோட வந்து இது எப்படி செய்யுது, முறையா செய்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்கல்ல. என்னன்னா அம்மாவுக்கு வெ வெள்ளிக்கிழமைன்றது ரொம்பவே விசேஷமானது. வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை. இப்போ சித்தர்களை வந்து நம்ம வழிபாடு செய்யவும் ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருடைய மனசுக்கும் ரொம்ப ஒன்றிய ஒரு சித்தர் அப்படின்னு கண்டிப்பா இப்போ ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுசா கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த பால திரிபுர சுந்தரியை நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சித்தர்களுடைய அனுகிரகமும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கான முழு வாய்ப்புமே உண்டுன்றதை மட்டும் யாரும் மறந்துடாதீங்க. அம்மா வழிபாடுன்னும் போது வெள்ளிக்கிழமை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை, இந்த நாட்கள்ல வந்து பால திரிபுர சுந்தரியை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். அம்மாவுக்கு குங்கும அர்ச்சனை செய்யுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ குழந்தைங்களுக்காக தானே நீங்கள் வேண்டிட்டு இந்த பூஜை பண்ணுறீங்கன்னும் போது ஒரு கருப்பு கலர் கயிறோ இல்லை சிவப்பு நிறமான கயிறோ, ஏன்னா ஒரு சிலர் வந்து கருப்பு கட்ட மாட்டேன்னுவீங்க, ஒரு சிலர் வந்து சிவப்பு கட்ட மாட்டேன்னுவீங்க. அது உங்களுடைய குடும்ப வழக்கத்தின்படி ஒரு கயிறு ஒன்று எடுத்துக்கோங்க. அம்மாவுடைய பாதத்தில் வைங்க. வச்சுட்டு குங்கும அர்ச்சனை செய்து அம்மாவை மனமுருக வேண்டிக்கிட்டு என் குழந்தைங்க நல்லா சொல் பேச்சு கேட்டு ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு, நல்லா படிக்கணும் அப்படின்னு அம்மா கிட்ட மனமுருக நீங்கள் வேண்டிக்கிட்டு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கயிறு எடுத்து அந்த குழந்தையோட கையில் கட்டி விடுங்க. அம்மாவுக்கு குங்கும அர்ச்சனை செய்யறோம்ல, அந்த குங்குமம் தினம் அந்த குழந்தைங்க நெத்தியில வந்து வச்சுக்கிற மாதிரி பாருங்க. அம்மா கிட்ட மனமுருக அழுது கேளுங்க, அம்மா என் குழந்தை வந்து என் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறா, ரொம்ப வந்து அடம்பிடிச்சு ரொம்ப பிடிவாதமா இருக்கு, படிப்புல கவனம் இல்லாம இருக்கிறா, தாயே நீதாம்மா பாத்துக்கணும் அப்படின்னு அம்மாவை மனமுருக கேளுங்க. பாலாம்பிகை தாயார் கண்டிப்பா உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பா. எங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாலாம்பிகை ஒரு சின்ன போட்டோ இருக்குங்க. நான் வந்து தினம் வந்து நைவேத்தியம் பண்ணுவேன்.
பிரசாதம் சமர்ப்பயாமி அப்படின்னு வந்து எல்லா சாமிக்கும் பொதுவாக அப்படி தான் பண்ணுவேன். ஆனால் என்னமோ தெரியல, முறை அப்படி கொண்டு போகும்போது நேராக என் கை வந்து பாலாம்பிகை கிட்ட தான் போகும். அம்மாவுக்கு தான் வந்து நான் ஊட்டி விடுவேன். எப்போவுமே எந்த சாமிக்குமே வந்து என் கை கிட்ட போகாது. பாலாம்பிகை தாயாருக்கு மட்டும்தான் என் கை கிட்ட போய் ஊட்டி விடுவேன். ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு பெண் குழந்தை இருந்தால் எப்படியோ அப்படி மனசுல வச்சுக்கிட்டு அம்மாவை மனமுருக நீங்கள் வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலுக்கு அவ செவி சாய்ப்பா. மனமுருக நீங்கள் கேளுங்க, உங்கள் வேண்டுதல் வந்து நிச்சயம் நிறைவேறும் என்பதை வந்து நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். சரிம்மா, இப்போ நாங்கள் வந்து பாலாம்பிகை தாயாரை வழிபாடு செய்கிறோம், கரெக்ட், இல்லைன்னு சொல்ல. ஆனால் என் குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேனே, நல்லா ப படிப்பில் வந்து சிறந்து விளங்கணும், நல்ல பேர் எடுக்கணும், நல்ல அம்மா அப்பா பேச்சு கேட்டு நல்ல குழந்தைங்க அப்படின்ற ஒரு பேர் வாங்கணும் என் குழந்தைங்க அப்படின்னு நினைக்கிறேன்னா நம்ம வந்து எல்லா தெய்வத்தையுமே நம்ம கேட்போம். அப்போ நான் பாலா வழிபாடு செய்தாலே எனக்கு போதுமா அப்படின்னு நினைப்பீங்க. அதை தாண்டி வேற ஏதேனும் தெய்வங்களுடைய மந்திரங்கள் எதனா இருக்கா, அது ஏதாவது இருந்தால் சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்பீங்க. அது எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாக நான் சொல்கிறேன், கேளுங்க. கண்டிப்பாக பிள்ளையாரோட வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா எந்த தெய்வத்தை நம்ம வணங்கினாலும் முதல்ல எங்கே போய் நிற்போம்னா பிள்ளையார்கிட்ட தான் நிற்போம். பிள்ளையாரை வந்து மஞ்சள்ல தானே எப்பவுமே பிடிச்சு வைப்போம். ஆனால் குங்குமத்தால் பிடிச்சு வைங்க. குங்குமத்தால் பிடிச்சு வச்சு ஒரு பதினோரு நாள் வந்து பிள்ளையாரை மனமுருக வேண்டுங்க. அவருக்கு வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வைத்து இந்த ஏதாவது வைத்து இந்த ஒரு பதினோரு நாள் அவருக்கு தீபம் ஏற்றி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. அதற்கான ஒரு வழிமுறையை வந்து பிள்ளையார் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். பிள்ளையாருக்கு அப்புறம்னு பார்த்தா நம்ம படிப்பு அப்படின்னாலே எல்லா ஞாபகத்துக்கும் வர்றது என்னன்னா குரு பகவான். பகவான் தட்சிணாமூர்த்திக்கு வந்து சுண்டல் இருக்கு இல்லையா, வெள்ளை மூக்கடலை இருக்கணும், அதுல கொஞ்சம் நைட்டு ஊற வைக்கிறோம். மறுநாள் காலையில வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில வந்து பார்த்தீங்கன்னா மா மாலை கோக்கணும். ஊற வச்ச சுண்டல் எடுத்து ஒரு பதினொன்று இருபத்தி ஒன்று அந்த மாதிரி வந்து மாலை கோர்த்து குரு ஓரையில வந்து தட்சிணாமூர்த்திக்கு வந்து நீங்க மாலை போட்டு போட்டுட்டு சுண்டலே வந்து நைவேத்தியமா வைத்து கூட நீங்க வழிபாடு செய்துட்டு வரலாம். இதுவுமே வந்து ஒரு ஒன்பது வாரம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா படிப்புல கவனம் இல்லாம இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பா கவனம் வரும். இப்போ ஒரு சில குழந்தைங்க வந்து பூஜை பண்ணுங்கப்பா, சாமி கும்பிட வாங்கப்பா அப்படின்னா வரமாட்டாங்க இல்லையா? அதனால நீங்களே கூட உங்க குழந்தைங்களுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி செய்யலாம். இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா லக்ஷ்மி அயகிரீவர் இவரை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப ஞானத்துல சிறந்து விளங்குவாங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரை வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள்னு பாத்தீங்கன்னா புதன்கிழமை தான் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நாள்னு சொல்லலாம். லக்ஷ்மி அயகிரீவருக்கு வந்து ஏலக்காய் மாலையை வந்து சாற்றி நீங்க தொடர்ந்து புதன்கிழமை தோறும் வந்து வழிபாடு செய்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அவர் குழந்தைங்க ஞானத்துல சிறந்து விளங்குவாங்க. இந்த வழிபாடுமே நீங்க வந்து செய்யலாம். இப்போ இந்த விஷயம் எல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, எங்க வீட்லயே ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, நான் எனக்குமே இந்த கவலை இருக்கு. சரி, எப்ப பார் சும்மா சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அப்போ அது இல்லாம வந்து படிப்புல வந்து கவனம் இல்லாம வந்து ரொம்ப விளையாட்டுத்தனமாவே இருக்கிறானுங்க அப்படின்னு எனக்குமே வந்து மனசுல ரொம்ப கவலையா இருக்கும். நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இந்த வழிபாடு எல்லாம் செய்ய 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 கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கிறது என்னால வந்து உணர முடிஞ்சுது.
அதோட முருகப்பெருமானுடைய ஒரு திருப்புகழ் ஒன்று இருக்கு இல்லையா, மதியால் வித்தகனாகி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய முதல் வரி நான் சொல்றேன் இல்லையா, இந்த திருப்புகழ் வந்து தினமும் பாராயணம் பண்ணுங்க. உங்க குழந்தைங்களுக்காக வேண்டிட்டு நீங்க படிங்க. ஏன்னா இது மொத்தமே ஒரு எட்டு வரி தான். குழந்தைங்க படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த திருப்புகழை சொல்லிட்டு அவங்க வந்து படிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமான மனசார வேண்டிட்டு நீங்க இந்த திருப்புகழை சொல்லிட்டு வந்தாலுமே கூட குழந்தைங்க கண்டிப்பா படிப்புல ரொம்ப கவனத்தோட இருந்து சிறந்த மதிப்பெண்கள் வாங்குவாங்க. இது எல்லாமே ஒரு பெற்ற தாயா நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். என் குழந்தை வந்து நல்லா படிக்கணும், நல்ல பேர் வாங்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், நல்ல புள்ளன்னு பேர் வாங்கணும் அப்படின்னு இந்த கவலை எல்லாம் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஒரு தெய்வம் இல்லைன்னா ஒரு தெய்வம் வந்து பார்க்காதா, என் குழந்தைங்க நல்ல மதிப்பெண்கள் எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எல்லா தாயும் நினைக்கக்கூடியது தான். அதே தான் நான் வந்து உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன். எந்தெந்த பூஜை முறைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து வசதிப்படுதோ இது எல்லாமே நீங்கள் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட குழந்தைங்க நல்ல பிள்ளைங்களும் பேர் வாங்குவாங்க, நல்ல மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சியும் பெறுவாங்க. சரி, இது எல்லாத்தையும் விட ரொம்ப அற்புதமான இன்னொரு ஒரு மந்திரம் ஒன்று சொல்லட்டுமா? அதை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவிகிதம் உங்கள் குழந்தைங்க உங்கள் சொல் பேச்சை கேட்பாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களா? என்ன வார்த்தை தெரியுமா அது? அன்பு. அன்புன்ற ஒன்று இருந்தால் போதும். இப்போ இவ்வளோ நேரம் நான் சொன்ன வழிபாடு, மந்திரங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது எல்லாம் தாண்டி நம்ம குழந்தைங்க நம்ம சொல் பேச்சு கேட்டு எல்லாமே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அன்புன்ற ஒன்றால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். நீங்கள் எல்லாரும் ஒன்று ஒரு விஷயம் எனக்கு சொல்லுங்கள். இப்போது பெண் பிள்ளைங்களாக இருந்தால் ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம கூட அட்டாச் ஆகிடுறாங்க. அதே ஆண் பிள்ளைகளாக இருக்கிறாங்க, ஒரு ஸ்டேஜ் ஒரு ஏழாவது எட்டாவது படிக்கிறாங்கன்னாவே நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி தூரமாக தாங்க இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்கள வந்து குளிப்பாட்டுறது கூட கிடையாது, எல்லாமே அவங்கவுங்க பண்ணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவே நமக்கு வந்து பெரிய ஒரு டிஸ்டன்ஸ் வந்துருச்சு குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா. சரி, இன்னொரு விஷயம் சொல்லுங்கள், குழந்தைங்களுக்கு கடைசி எப்போ சாப்பாடு ஊட்டி விட்டீங்கன்னு சொல்லுங்கள். சின்ன குழந்தையா இருந்த வரையும் நம்ம தான் ஊட்டி விட்டோம், நம்ம தான் வளர்த்தோம். ஆனால் அதே கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆயிட்டாங்கன்னும் போது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே பண்ணிக்கிறாங்கன்ற ஒரு நிலைமை வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து தூரம் ஆயிட்டாங்க. அதுவே வந்து நமக்கும் குழந்தைங்களுக்கும் இருக்கிற ஒரு அந்த அண்டர்ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களை கூப்பிட்டு அன்பாக உட்கார வச்சு பேசுங்க. அதுல இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க ஒன்பதாவது பத்தாவது பதினோராவது படிக்கிற பிள்ளைங்க, அதுவும் ஆண் பிள்ளைங்களா இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வயசு அந்த மாதிரி. நம்ம தான் கூப்பிட்டு கொஞ்சம் பொறுமையாக உட்கார வச்சு குழந்தைங்க கிட்ட பேசணும். அவங்க நம்ம பசங்க, கண்டிப்பாக நம்ம சொல்கிறத அவங்க கேட்பாங்க. என்ன ஆச்சு ஏதுன்னு குழந்தைங்களை உட்கார வச்சு கொஞ்ச நேரம் பேசுங்க. குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுங்க. நம்ம குடும்ப வாழ்க்கை சூழ்நிலையை வந்து குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இதுதான் இதுதான் பிரச்சனைப்பா, அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாங்கப்பா, இந்த நேரம் நீங்கள் வந்து கவனத்தோடு படித்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும் இல்லையா அப்படின்னு குழந்தைங்கிட்ட எடுத்து சொல்லுங்க.
கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிட்டு குழந்தைங்க மாறிடுவாங்க. அவங்க மாறக்கூடிய மனநிலை சூழ்நிலையும் சரியில்லைன்ற பட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடு அதற்காக துணையாக இருந்து நம்ம குழந்தைங்க நம்ம சொல் பேச்சு கேட்கறதுக்கான ஒரு வழியை வந்து கடவுள் கண்டிப்பாக ஏற்படுத்தியும் கொடுப்பார். நீங்கள் கடவுள் வழிபாடு செய்கிற அதே நேரம் உங்களுடைய முயற்சியை நீங்கள் கொஞ்சம் போடணும். குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து, ஏன்னா இந்த நேரம் இந்த வயசில் அப்படி தான் இருப்பாங்கன்றதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் அன்பாக பேசுங்க. இது ரெண்டுமே சரிவர நம்ம செய்தால் மட்டும்தான் அவங்கள நல்ல ஒரு நிலைமைக்கு நம்மளால கொண்டு வர முடியும். ஏன்னா அவங்க பாட்டுக்கு போகிற போக்கில் போட்டோன்னு விட்டுனா அது வேற மாதிரி ஒரு பிரச்சனை ஒரு முடிவில் தான் கொண்டு போய் நிறுத்தும். எதுவுமே நம்ம கையில தான் இருக்குன்றதை மட்டும் யாரும் மறந்துடாதீங்க, சரிங்களா? அதோட ஒரு சில சகோதரிகளுக்கு வந்து என்னன்னா, எனக்கு ரொம்ப கோவம் வருது, என்னால் வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடிய மாட்டேங்குது, அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி என்ன திருப்புகழ் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நீ திருப்புகழை படிங்கம்மா அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தை உங்களால் படிக்க முடியுமா? படிக்கவே முடியாது. அந்த பிரச்சனையும் சண்டையும் தான் வந்து உங்களுக்கு மனசில் ஓடிட்டு இருக்குமே தவிர திருப்புகழ் அப்படின்ற எடுத்து வச்சு உட்காந்து படிக்கிற நிலைமையிலலாம் நீங்கள் வந்து போக மாட்டீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, அவங்க கோவம் எல்லாம் அப்படி குறைஞ்சு போயிடும். அது என்னன்னு பார்க்குறீங்களா? வேற என்ன, முருகான்ற மந்திரம் மட்டும்தான். முருகா முருகா முருகா, எவ்வளோ கோவம், என்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரிங்க, முருகா முருகா முருகா. இதை வந்து நம்மளால உடனே கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா மந்திரங்களால் இதெல்லாம் சொல்றதுக்கான நேரம் மனசுக்கு வந்து கண்டிப்பா வராது. ஆனா முருகான்ற ஒரு வார்த்தை வந்து கண்டிப்பா சொல்ல முடியும். கோவத்துல இருக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று ரெண்டு மூணு வந்து தலைகீழா எண்ணுங்க அப்படின்னு. அதையே வந்து பல்ல கடிச்சிக்கிட்டு கோவமா என்றவங்கெல்லாம் இருப்பீங்க. அதனால நான் சொல்றேன், அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ரொம்ப கோவம் என்னால் அடக்க முடியல, எனக்கு தெரியுது நான் ரொம்ப கோவப்படுறேன்னு, ஆனால் வந்து அதை வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிய மாட்டேங்குது, வாய் விட்டு எதனா தப்பாக பேசிடுறேன், இதாலேயே தேவையில்லாமல் பிரச்சனை சண்டைகள்லாம் வருதுன்னு நினைக்கிறீங்களா? சண்டை போகிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அந்த இடத்த விட்டு கொஞ்சம் நகர்ந்துருங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென்ஷனை குறைக்கணும் அப்படின்னா முருகா முருகான்னு சொல்லுங்க. உங்களுக்கு பாதி பிரச்சனை வந்து தீர்ந்த மாதிரி ஆயிடும். இந்த முயற்சி செய்து பாருங்க. சரி, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் நேருமுகம் சத்தியமாவது சரவணபவே.